ஒரு 9 நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில சுக்கிர தசையவே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல? அதான் உண்மை. இந்த 9 பேரும் சுக்கிரதசையை பார்க்க மாட்டாங்க. அதுக்கு கீழே இருக்கிற இந்த 3 பேரும் சுக்கிரதசையை பார்ப்பாங்க, ஆனா பிரயோஜனமே படாது. ஏன் அப்படின்னா மொத்த இந்த தசாபுத்தி காலங்கள் அப்படிங்கிறது 120 வருடங்களுக்கு எழுதி வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே சராசரி மனிதன் ஆயுள் காலம் ஒரு 70 வயசுன்னு போட்டீங்கன்னா அதன் அடிப்படையில இவங்க சுக்கிரதசையை பாக்குறது இல்லை. இவங்க கரெக்டா எப்படி பிறக்கிறாங்கன்னா சுக்கிரதசை முடிஞ்சு அடுத்த தசை ஸ்டார்ட் ஆகும்போது பிறக்கிறாங்க. அதனால ஒரு சுழற்சி வர்றதுக்கு மீண்டும் ஒரு 100 வருடங்கள் ஆயிரும். இப்ப புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரதசையை பார்ப்பாங்க, ஆனா 50 வயதுக்கு மேல பார்ப்பாங்க. 50 வயசுக்கு மேல ஒருத்தனுக்கு சுக்கிரதசை வந்து நீ நல்லா இருப்படான்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதெல்லாம் அவனுக்கு இளமை இருக்கும் போதே கொடுத்தா அவன் ஓடி ஆடி உழைச்சு சம்பாரிச்சிருவான். 50 வயசுக்கு மேல அவனுக்கு என்ன எனர்ஜி இருக்கும்? அவனுக்கு சுக்கிரதசை வந்தா என்ன, வரலன்னா என்ன, அப்படிதான் இருக்கும் அவன் எண்ணம். ஆனால் இந்த